அந்த இந்த வாரத்தில் பண்றதுல கண்ணை ஊற்றி அது கண்ணு திறக்கணும். Welcome to CM Ganesh Vlogs. என்னதுடா? ஆண்டா லேஸ் மட்டும் கலர் மாத்திக்கடா. டேய், எங்க போறான்னு தெரியல. எங்கேயோ போறேங்க, எங்கேயோ போறேங்க. மொத்தம் தம்பாக்கில் எங்கேயோ ரவுண்ட் அடிக்க போயின்னு கிடக்குறேங்க. எங்க போக போறேங்கன்னு தெரியல. அபி கம்முனே இருக்க மாட்டேங்கிறான். கிட்டத்தட்ட எவ்வளவு 10 மணிக்கு ரெடியாக சொன்னா எங்க போலான்னு சொல்லிட்டு. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 2:30 ஆகுது. இன்னும் எங்கேயுமே போல. இப்பதான் வண்டி எடுத்திருக்கானுங்க. எங்கேயோ கூட்டமா பல்கா அடி வாங்க வைக்கிறான். எங்க கூட்டின்னு போறான்னு தெரியல. வெயில் வேற பொழக்குது. இன்னைக்கு போய் சேர்ந்த மாதிரி தான், வீடியோ எடுத்த மாதிரி தான், அது போட்ட மாதிரி தான்.
என்னடா ஷூ இது? நோக்கு புதுசா இருக்குது.
எங்க பிளாக் கலர் சூடா, கருப்பு கலர் சூடாது. நான் என்ன வெள்ளையான்னு சொன்னா
டைட் ஆகிட்டா?
ஓகே. அன்னைக்கு போட்ட வீடியோல இருந்து இன்னைக்கு வரையும் சுமித்ரா யாரு, சுமித்ரா யாரு, சுமித்ரா யாரு பயங்கரமா போயின்னு கிடக்குது.
ஹாய் ப்ரோ.
என்ன சார் எகிட்டெல்லாம் இல்ல. சுமித்ரா யார் யாருன்னு கேக்குறாங்களா?
ಹೇಳಿ ಹಲೋ, சொல்லு சொல்லு.
சொல்லிடலாமா? கீழே போட்டோ போட்டுடலாமா? கீழே போட்டோ போட்டுட்டா போட்டுடலாமா?
நான் ஒரு போட்டோ தரேன், அந்த போட்டோ போடு. நான் போட்டு ಯಾರು ಹುಡುಗರು ಯಾರು ಬಂದಿಲ್ವಾ?
கன்ஃபார்மா? ஆ ஓகே. அவன் போட்டோ கொடுத்தான்னா கண்டிப்பா கீழே போட்டோ போட்டுடுறேன்.
ಸದ್ರಾನ ಫೋನ್ ಮಾಡಿ, ಹುಡುಗರು ಕಳ್ಸ್ಕೊಡ್ತೀನಿ ಅಂತ ಫೋನ್ ಮಾಡಿ. ಹಾ, ನಾಳೆ ಬರ್ತೀನಿ.
ஃபர்ஸ்ட் மெசேஜ் பண்ணு.
ಸಾಯಂಕಾಲ ಬಂದ್ಬಿಡ್ತೀನಿ.
யார மெசேஜே பண்ணாதம்மா.
ಈ ತರ ಚಮೋಟು
இவனுக்கு எதுக்கு மெசேஜ் பண்ற, எதுக்கு பண்ற, பண்ணாத விட்டுரு.
ಅದಕ್ಕೆ ಹುಡುಗರು ಅದೇ ಬಂದಿಲ್ಲ, ಬಂದಿದ್ರೆ ಹುಡುಗರು.
இனிமே இவன் யாரோ நீ யாரோ. ஆனா லோகே, நம்மெல்லாம் பண்ணாத லோகே, சொல்றதே கேளு.
ஏய், அங்க போய் பேசிக்கலாம் நடுங்க.
எதுக்கு சும்மா லெவலா பண்றது? எங்க போய் எங்க போறேன்னு தெரியல.
அங்க போய் பேசிக்கலாம்.
ஆனா மொத்தம் எங்கேயோ போலாம், வா போய் பேசிக்கலாம்.
ஏய், நடு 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 நடு.
வா சரி ஏறு. கண்ணை மூடிய கண்ணை மூடி கண்ணு திறந்தா எங்க வருமோ அது மாதிரி வந்திருக்கேன்டா. இவங்கிட்ட வண்டி ஓட்ட வாங்க கண்ணை மூடிக்கணும் வண்டிக்குது கம்மு. மொத்தம் எங்கெங்கேயோ பிரேக் அடிக்கிறான்டா. டேய் எங்கடா வாங்கிக்கிறான்.
எங்க பிரேக் அடிக்கிற?
மொத்தம் தம்பாக்குல பிரேக் அடிக்கிறான்டா அவன் பாட்டுக்கு அவன். என்ன என்ன விஷயம் சொன்னாங்க?
சாப்பாடு.
சும்மாவா? இவ்வளவு நேரம் எதுவுமே சும்மா இல்லாம போயிட்டான். சாப்பாடு காசு வாங்கல வாங்க மாட்டாங்களா?
இல்லை.
காசு வாங்க மாட்டாங்கன்னா அப்ப நடு சாப்பிடுவான்.
நடு.
வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
நான்வெஜ்.
நான்வெஜ்ஜா? நான்வெஜ்ஜா?
ஆ நடு போலாம்.
அவன் ஒண்ணு கடிக்கிறான் நான் தாட்டா. ஏய் இதெல்லாம் பண்ணக்கூடாது, ரெஸ்ட் ரூம் அங்க இருக்குதா?
ஏய், இங்க பாரு, வெல்கமே பண்ண மாட்டேங்கிறாடா. நல்லா வரலடா. எனக்கு பேரு
ஏய் முன்ன நீ பாருங்க, அங்க 3 பொண்ணு கூப்பிட்டாங்க, நான் வரமாட்டேன்ட்டேன்.
ஒண்ணு மட்டும் தான் கூப்பிடுறாங்க.
காசு கேட்குறாங்க.
அவன் களிம ஓட்டுறோம்.
நம்ம பையன் தான்.
ஆமா, நம்ம பையன் அவன் ட்ரைனிங்
ட்ரைனிங் எடுத்துங்கிறான்.
நோ, அப்படி உள்ள போனா வானா நோ.
எங்க ஒண்ணு கடிக்கவா?
உள்ள போனா.
இப்போ உள்ள போகணுமா?
ஆமா.
சும்மா பார்க்கலாம் தானே வந்தாங்க. என்ன
திருப்பலாமா? வண்டி திருப்பலாமா?
நடு போகலாம். சொன்னா கேள்ற அளவுக்கு வேஸ்டா வந்தாலே நடு வண்டி இருக்கலாம்.
போலாமா? ஆனா ஒண்ணும் இல்லை, இப்போ கூட எடுத்துட்டு அவ்வளவுதான்.
போயிட்டு கேரம் போர்டு ஆடலாம். டக்குன்னு டைம் ஆயிரும். கேரம் போர்டு ஆடலாம்.
அங்க ஒருத்தர் ஏதோ பண்றாரு, என்ன பண்றாரு?
ஒண்ணு கஷ்டம் வருவாங்க. அதுதான் ட்ரை பண்ண. நாங்கள் பார்க்கலடா, டேய் திரும்பிக்கிறேங்கடா. சீக்கிரம் அடிச்சுட்டு வாடா. ஏய் ஜிபே தான் இருக்குதுடா. அதான் விஜய் பாட்டு போட்டல, அர்ஜுன் அருவில்லு ஹரிச்சந்திரன் சொல்லு.
இங்க வந்து எவனா இது
அவ ஹீரோனி பேர் என்ன? லட்சுமியா? லட்சுமி எங்க ஆளே காணோம்.
ஆமா.
என்ன இவன் இவனா கூப்பிட்டு வீடியோ எடுக்கிறான், ஏதோ சமைக்கிறாங்க.
ಬಂದೋಡದ್ರೆ ಅಲ್ಲಿ
போலாமாடா? இங்கேயே உட்காந்து என்ன பண்ண போறான்?
இயற்கை ரசினா.
ரொம்ப நேரம். ஏய், நீ போய் சொல்லிட்டு வா, நீ இயற்கை ரசிக்கிறது எட்டு வலிக்கிற மாதிரி இருக்கு.
போலாம் போலாம்.
நோ, நீ ரசினா ஒரு வாட்டி.
இயற்கையெல்லாம் ரசிச்சாச்சு.
கஞ்சா ஸ்மெல் வருதுன்னு பாக்குற.
யாரா
யார்றாங்க கண்டடி? எல்லாம் அந்த உட்காந்துக்கிறாங்க பாரு, நாலஞ்சு பேர். வாயில வைக்க முடியலடா இது.
அது வச்சாருன்னா ஸ்டார்ட் ஆயிடும். அவ்வளோதான் போச்சு போ.
அவ்வளோதான்டா, நல்லாவே இல்லை. அது கேளு, இவனே கேளு.
நல்லாவே இல்லை.
எவ்வளோ நேரம் நாங்களும் வெயிட் பண்ணுறது, நீ போடுவேன் போடுவேன்னு. லாஸ்ட்ல கசர் அடிக்குது ஒரு மாதிரி.
ஐ ஸ்டார்ட் ட்ரை ஆயிடுச்சு.
ஜீரணமா.
ஆனால் ட்ரை ஆயிடுச்சு வெளியே வச்சு.
நாங்கள் அந்த ஓனர் இதுக்கு போயிருந்தாங்க, அங்கே சூப்பராக இருந்துச்சு.
முடங்காத, செத்துருவ. கூடாது.
நோ, கீழே இருக்கிற இலையெல்லாம் பிச்சு பிச்சு சாப்பிட்றாரு.
சரி அப்படியே சொல்லிட்டு போலாமா?
யாருக்கு?
யா இப்போ எதுக்கு வந்தாங்களோ யாருக்கிட்டயா சொல்லிட்டு கிளம்புங்க.
அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டு போகலாம்.
நான் சொல்லாம பண்ண கூட நடக்கும்.
நோ,
நீ சொல்லிட்டு தான் வருவேன்.
அந்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டு போகலாம்.
சரி சொல்லிட்டு வா.
இரு இரு இரு.
மட்டன் போட்டாங்க, சிக்கன் போட்டாங்க, பாயாசம், களி, இட்லி,
மட்டன்லேயே எல்லாமே போட்டாங்க.
பிரியாணி, ஆட்டுக்கால் சூப்பு. நான் சாப்பிட்டது மட்டும் சொல்கிறேன். நான் என்னென்ன சாப்பிட்டேன் எனக்கு தெரிஞ்சு 8 ஐட்டம் 9 ஐட்டம் இருந்துச்சு.
ஆட்டுக்கார மட்டும். ஹலோ,
நான் இதுக்கு மேலேயே நிறையா இருந்துச்சு, சாப்பிட முடியல. அதில் நிறைய மிச்சம் பண்ணி வச்சுட்டானுங்க.
இன்னைக்கு என்ன கிழமை இன்னைக்கு?
எதுக்கு இப்போ அவ்வளோ தூரம் போகிறேன்? நான் வரணுமா? ஒன்றும் பக்கம்
நீ தூரமாக போடா அது.
நோ, கிட்ட போனா கேட்காருண்ணா.
ஆஹா, என்ன கொஞ்சம் பக்கத்தில் கேட்கணும். இப்போ கரெக்டாகிறா. ஜிம்மில்லடா.
அப்போ எதில் விஷயங்கிறோம் படுறான் அவன்.
1x.
Next day தான்.
1x வச்சு அவ்வளோ இதாக தெரியுதா?
ம், வேறு.
கரெக்டாக தெரியுது. அவ்வளோ தூரம் என்ன பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்,
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம்.
அண்ணா.
Ice cream friend,
விட்றா இதை
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் பீடா சாப்பிட்றேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காற்றடிக்குது.
சாப்பிடு.
அபி அபி நீ பேசு
ஆ
டக்குன்னு வேணாம், டக்குன்னு வேணாம்.
பேசு பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஸ்பூன் குத்துக்கிறாங்க.
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எங்கள் அக்கா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா ஃப்ரெண்ட்ஸ்.
நான் பேசணுமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் மரத்தில் தேங்காய் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மரத்தில் வாழைப்பழம் இது.
Bye friends.
எனக்கு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்னு சொன்னாலே எனக்கு அதை தாண்டி தான் ஞாபகம்.
ஆ
எனக்கு ஞாபகம்
அதை இவன் போடுவானே சசி ட்ரோல் பண்ணி.
அவங்க அந்த ஆனால் வார்த்தைக்கு வார்த்தை hi friends hi friends hi friends இதுதான் வருது அவங்க வாயிலிருந்து.
Hi friends,
இது கேஸ் இல்லைம்மா, கீழே கேஸ்.
இதோ டிஷ்யூ எவ்வளோ பெருசாக கொடுத்துக்கிறாங்க.
துணி மாதிரி இல்லை, இது மாதிரி.
அது பாருங்க, அது ஓப்பன் பண்ணு,
ஏய் காட்சி புடா.
ஏன்னா இன்னும் வருது.
ஏய் ரெண்டு காட்சி போடா.
இல்லை இல்லை, இதே பெருசு தான்.
நீ டக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படி காய்ச்சிட்ட. ஏன்னா அந்த காமெடி மறுபடியும் நெக்ஸ்ட் பண்ணுப்ப.
மறுபடியும் பண்ணி இது பார்த்துட்டே இப்படி போட்டு சிக்கன் கட் பண்ணலாம்.
காப்பி ரைட்டுங்க இதெல்லாம்.
இவனையெல்லாம் வச்சுக்கணும்.
டேய் இதை புடுறா கேமரா. டேய் நீ குடிச்சு நீ தின்ட்ட, நான் என்ன தின்னல.
நாக்கு சிவப்பா தெரியுதா?
ஆஹா,
சுண்ணாம்பு போடலான்னு நினைக்கிறேன். அப்படியே எங்கள் ஊரில் எங்கள் பாட்டி இடிச்சு தரான் அந்த இவரு போட்டு இவன்லாம் பார்த்து நிஜம் பார்க்க தேடின்னு கிடப்பான்.
கிளினிக் நம்பருக்கு இது இல்லை, கிளினிக் நம்பருக்கு இது இல்லை.
சேவ் பண்ணல.
எடு எடு.
இவெல்லாம் சின்ன வயசுல ஓட ஓட மடிமேல உட்காந்துவாங்க.
அப்படியே தள்ளு, பேர் இருக்கும்.
கிளினிக்குண்ணா
ஆஹா,
மேலே
ஏன் மடி மேலே?
ஸ்மைல் ஸ்மித் டென்டல் கிளினிக்.
இதானா?
ஏன் அவ்வளோ ஏன் எங்கள் அம்மாவும் ஓடி வந்து ஓடி வந்து என் மடி மேலே உட்காருவாங்க
ம்,
அல்லே.
சின்ன வயசுல.
அவங்க மம்மியும் ஓடி வந்தோடனே அவங்க மடி மேலே உட்காந்து உட்காவான். சின்ன வயசு
ஆனால் இத்தனைக்கும் எங்கள் அம்மா மேலே ஒரு காண்டு.
அவங்க
கல்யாணத்துக்கு கூப்பிடல, அவங்க கல்யாணத்துக்கு கூப்பிடல.
கல்யாணத்தை கூப்பிடாம கல்யாணம்
என்ன பண்ணுறது?
அவங்க உங்க அம்மா உங்க கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்களா?
இதுதான்.
பத்தியா எல்லாரும் ஏமாத்திங்கிறாங்க.
உண்மையாக கூப்பிடலையா?
அப்போ
ஆ, ஏன் இப்படி பண்ணுறாங்க?
இன்னும் நம்ம தட்டு கேட்கணுன்றா.
யாரா?
யார் யார் நம்மளே தான்,
நம்மளே தட்டி கேட்டுக்கலாம், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
அவ்வளோதான்.
எங்க வந்திருக்குன்னே தெரில. மொத்தம் எதுவுமே தெரியல. மொத்தம் கூட்டின்னு வந்துங்கிறானுங்க. வந்தானுங்க, உள்ள கூட்டின்னு வந்தானுங்க, பிரியாணி சாப்பிட்டுனானுங்க, சாப்பிடணும்.
ஆஹா, நான்
அது வேணாம்.
ஆமாம்மா, இதா இது இது சொல்லக்கூடாது.
அது கையில்.
Ice cream ice cream
mutton. ஏய் அங்க பாரு, மார்க் விழுந்துருச்சு.
மட்டன்ரா.
ஆமாம்.
வாங்கடா, நடிக்காதீங்க ரெடி, வாங்கடா.
நாங்க நடிக்கிறோங்களா?
கேமரா ஆன் பண்ணிட்டா உன்ன மாதிரி உலக நாயகர் யாரும் இல்லை.
ஏய் போலாமா?
போகலாம்.
போலாமாடா?
நோ, நம்மளுக்கு தானே இது.
நம்மளுக்கு இல்லை.
ஐய், நம்மளுக்கு தானா? நான் என்னண்ணா வச்சுக்கண்ணா, பாக்ஸ் எடுத்துன்னு வந்தோம். இரு, பாயசம் ஒன்று எடுத்துன்னு வந்தோம்.
ஏய் வேண்டாம்.
இங்க பாரு எவ்வளோ ஃபேன் போட்டுங்கிறாங்க வெளியே.
நோ,
காசு ரொம்ப செலவாயிருக்குமோ.
வாக்கிங் போகலாம் பாரு.
உன் அக்காவுக்கு வேணும்னா உன் அக்கா வர சொல்லிங்கணும்.
ஐய், எவ்வளோ பணக்காரனா இருந்தா உள்ள ஃபேன்.
டேய் நீ ஃப்ரேமுக்குள்ளே வராத, அப்படி போடா நீ. இவன் ஃப்ரேம் வந்தால் இப்படி இப்படி தூக்குறான் நான்.
எவ்வளோ பணக்காரனா இருந்தா வெளியே கூட இது போடுறாங்க.
காய்ஸ்.
ஏன்னா எங்கே போனாலும் பின்னாடியே வர.